மகாராஜா, உங்கள் மனைவி ஆ சாப்பிட்டேன்.
என்னப்பா டீ சாப்பிட்டியா இல்லையா? டேய் பொண்டாட்டிலாம் அப்புறம் நமக்கு முக்கியம் டீ தான்.
ஆ ஆமாங்க.
பத்து ரூபாய் டீ வாங்கி கொடுக்குறான், வாடா போடான்னு கேட்குறான், அதையும் கேட்டுன்னு. என்னடா ஜென்மம்.
ஏங்க, உங்கள் மனைவி பானுமதி வந்தாங்க
மனைவி பானுமதி உன் பொண்டாட்டி.
வந்தாங்க. ஆ யான் பொண்டாட்டி வந்தா இப்ப வந்தாங்க.
சரி விடு அதெல்லாம். சரி வரட்டும்.
என் வீட்டுக்காரர் என்னடி சொன்னாரு?
அம்மா ராணி அம்மா, உங்களை வரும்படி உத்தரவு.
ஓ ஆ உத்தரவு.
ஆமா.
ஓ என் மன்னா,
என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி. யாருக்கு பொண்டாட்டி? இல்ல மகாராஜா, நீங்க டீ சாப்பிடுறீங்க, அதனால நான் சொன்னேன். கல்யாணம் ஆனவனுக்கு தான் பொண்டாட்டி,
ஆமா. ஆ
உனக்கு தான் கல்யாணமே ஆகலையா, உனக்கு எதுடா பொண்டாட்டி? ஏன்டா நாதாரு கொல்லி போடுங்களா?
அந்த மான குணசீலா எங்க அழகிய சிங்காரா.
நான் ஒரு குடும்பம் சொல்றேன்.
ஐயா அந்த மான குணசீலா, ஐயா அந்த மான குணசீலா, எங்க அழகிய சிங்காரா ஒய்யாரா. ஐயா மல்லி முல்லை கொண்டு இந்த மங்கையார கொண்டு தொண்டு. அண்ணா, உங்கள் பாதார வெந்தத்திற்கு உன் மனைவியார் சொன்னான பானுமதி அநேக கோடி வணக்கம்.
ஆமா அடி மக மக ராசியாய் வாழ்வாய். ஒரே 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 என் தேவியாரே, எங்கே மக மக ராசியாய் வாழ்வாய். அடி மக மக ராசியாய் வாழ்வாய். என் தேவியாரே, மக மக ராசியாய் வாழ்வாய். அடி திங்களடி சாம்பசிவ சங்கரன் அருளினாலே, அடி திங்களடி சாம்பசிவ சங்கரன் அருளினாலே, அடி மங்காத பலன் பெற்று
ராஜா
ஆமாலே பாதத்தில் மருந்துபடினால் நீடுழி காலம்.
ஆ கேளுமா.
என்ன மூச்சு வாங்குது ஒண்ணு.
இல்ல மன்னா, ஆ ஆ ஆ
அம்மாலே பாதத்தில் மருந்துபடினால் நீடுழி காலம் சுபசாமாக. ஏன் இங்க பாக்குற?
சந்துல சிந்து பாயிரம் பாரு, அவனை என்னன்னு கேட்டு அவன் என்னன்னு கேளு.
நீ என்னடா உட்காரு. கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க அப்படிதாங்க, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க அப்படிதான் கட்ட உண்டு.
பின்னால போற மத்தலக்காரன் பார்ப்பான்.
ஆ
அம்மாலே பாதத்தில் மருந்துபடினால் நீடுழி காலம் சுபசாகமாக.
மன்னா, ஆ ஆ ஆ நீ விளையாட்டு நீ விளையாட்டு
அவனுக்கு கல்யாணம் ஆகாம அவன் எப்படி, அவனுக்கு கல்யாணம் ஆகாம அவன் எப்படி கம்முன்னு இருக்கிறான்?
நீ விளையாட்டுக்கு சொல்லிடுற, உள்ள வந்து நாய் மாதிரி லொப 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 லொபன்னு வேற கத்துறாங்க.
அதெல்லாம் பார்த்துலாம் என்னைக்கு தான் நாய் கொலைக்காம இருக்குது.
விடு.
ஆமாலே பாதத்தில் மருந்துபடினால் நீடுழி காலம் சுபசாகமாக.
ஆனா ஆ ஆ
நீ என்னடா வீட்டுல அக்கா நல்லா இருக்குதா?
மொச்சு ரெண்டு அளவு கிடையாது மண்ணா.
அம்மானே பாதத்தில் மறந்து சும்மா சாமாக எல்லாரும் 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 எல்லாரும்.
ஆ ஆ ஒரு கேட்கட்டுமா? ஒரு கருத்து ஒண்ணு கேக்குறாங்க. ஐயா விதங்கள் என்னவோ நான் நானா ஐயா விதங்கள் என்னவோ ஐயா விதங்கள் என்னவோ அக்னிகுலத்தா ஐயா விதங்கள் என்னவோ
அப்படிடா அப்படிடா அவதான்.
மன்னா மொத்தமா ஓடி வந்து இந்த பெருந்திருவாளை அழைத்த காரணம் மன்னா.
என்ன சிறப்பான முறையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை.
என்ன வேலை? என்ன வேலை?
அந்த நாதாறு பசங்களுக்கும் நமக்கும் யுத்தமாக நடக்க போகிறது.
ஆமா,
பதினெட்டு நாள் சண்டை. சண்டையை தொடங்குவதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்?
அதனால
ஓஹோ
சண்டையை தொடங்குவதற்கு முன்பாக ஆயுத பூஜை செய்யணும்.
ஆமா
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னம்மா ஆயுதங்களுக்கெல்லாம் பூஜை செய்ய வேண்டும்.
ஆமா
பலி கொடுத்து யுத்தத்தை தொடங்க வேண்டும்.
மெய்தான்
அந்த பூஜைக்கு முகூர்த்தத்திற்கு நாள் வைக்க போகிறேன்.
மெய்தான்.
பூஜை செய்வ நாள் வைக்க போகிறோம்.
ஆ ஓஹோ
அது யாரு?
யாரு
பாண்டவர்கள் இளையவராக இருக்கக்கூடிய சகாதத்திலே சென்று சாஸ்திரம் பார்த்து பலி கொடுக்க நாள் வைத்து வர போகிறேன்.
என்று பார்த்து பலி கோரிக்கை தாழ் வைத்து போயிடலாம்.
நாள் வைக்க. ஆமா.
அந்த ஐவர்களை கொல்லலாம். நீங்க எத்தனையோ சூதரா செஞ்சீங்க, அந்த ஐவர்களை கொல்லத்துக்கு அந்த சூதரால கொல்ல ஒண்ணும் முடியல.
ஆ முடியல.
ஐயா விஷ போஜனம் அளித்தீரே, ஐயா விஷ போஜனம் அளித்தீரே, எந்த ராஜா மன்னவா, எந்த அல்லவா, அந்த பீமனை மடியில் போட்டீங்க ராஜே. விஷத்தை கலந்து அதான் அந்த பீமனை வந்து நான் மடுவுல போட்டீங்க.
ஆ
ஐயா குலைக்கின்ற குலத்தண்ணி
ஐயா குளிக்கின்ற
ஐயா பூர்வத்தி நாட்டி வச்சா ராஜா. அந்த குடிக்கிற குளத்துல கூட அந்த கூர் ஊசியை நாட்டி வச்சீங்க.
ஆமா ஆமா, பின்ன குளத்துல தண்ணி இல்லைன்னா மோட்டர் கிளப்பி விட்டு குளத்துல வந்து வைக்கிற மாதிரி தான்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அது மட்டுமா செஞ்சீங்க.
ஆ
ஐயா சூதாட்ட நீ வந்தாய் எந்த ராஜா மன்னவா, எந்த அல்லவா.
ஐவரை வெற்றி சூதாட்டாடி ஐவர் ராஜாக்களை தோற்று அவங்களை எங்க சேர வச்சீங்க?
ஆ
ஐயா வனமத்தை சென்று வந்த ராஜா மன்னவா,
ஆய்! என்னடா இவன் எனக்காக பேசுறான், பாண்டவருக்காக தான் பேசுறான்.
ஐயாயோ
ஹலோ ஆ
சூதாட்டாடி ஐவர் ராஜாக்களை
ஆ
ஆ
கானகத்துக்கு ஓட்டி வச்சிங்க.
ஆமா
அது மாதிரி பத்தினி பாஞ்சாலி ராஜா மன்னவா, ராஜா வேணல்லவா, பத்தினியா இருக்கும் போது எங்க அம்மா பாஞ்சாலி தேவியை ராஜ சபைக்கு கொண்டு வந்து
ஆய் ஆடி பாண்டவரை கொல்ல பட்டங்கள் இல்லையே. ஆடி பாண்டவரை கொல்ல பட்டங்கள் இல்லையே. அந்த பாரதியிலே அந்த பாரதியிலே பாண்டவரை கொல்ல விட்டு
ஆமா.
பாண்டவர் எனக்கு ஏமாத்திரம்.
ஆ
மொத்த ஆம்படியான பத்தி பேசாம அவன் எனக்கு என்னென்ன பண்ணிக்கிறானுங்க, என்னை அவமானப்படுத்தினார்கள் என்னுடைய
அதனால நீ போதான் போறியா? என்னென்ன பண்ணீங்க?
ஆமா.
ராஜசூய மகனாங்களே.
ஓஹோ, சிரிக்கலாமாயா?
என்னை பார்த்து ஒரு பொம்னாட்டி சிரிக்கிறான்.
சிரிக்கலாமாயா?
ஆம்படியான பார்த்து
சிரிக்கலாமா?
என்னைக்குமே ஒரு பொம்பளை பேச்சு கேட்கணும், பொம்பளை பேச்ச கேட்கணும்.
யா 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 யா.
பிடிக்கிறதுலே பழக்கமா இருக்காத.
ஆமா, ஏன் தெரியுமா? பொறுத்தவர் பூமி ஆழ்வார்.
பொறுத்தவர் பூமி ஆழ்வார்.
அன்னைக்கு அன்னைக்கு இன்னைக்கு பொறுத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த அத்திமா நகரமே உங்களுக்கு வெற்றியா வந்திருக்கும்.
ஆமா, இந்த ஆம்படை அவன் பேர்ல கோபம் கொள்ளாத.
கோபம் கொள்ள மாட்டேன், அதனால போதான் போறீங்களா?
நான் கோபமா போறேன்னா நான் போய் என்ன பண்ண போறேன்?
ஆ
ஆமா,
இந்த நாட்டை எல்லாம் உனக்கே சொந்தமாக போகிறேன்.
கண்டிப்பா.
நம்மளுக்கா?
நீ என்ன சாதாரணமா இருக்கிற?
ஆயு எனக்கு தாண்டா சொந்தம் தம்பியா, எனக்கு தாண்டா சொந்தம்.
அத்திமா நகரத்தை அரசு அத்திமா நகரத்துக்கு ராஜன் நானா, ராணி யாரு?
நீங்க ஆண்டா
நீ தானே. அப்புறம் பார்த்தா அதுக்குள்ள போடும்.
ஐயா போய் வரோம் அண்ணாவரே, உங்கள் பொண்ணை தரனா. ஐயா போய் வரோம் போய் வரோம் போய் வரோம் போய் வரோம் போய் வரோம் அண்ணவரே, உங்கள் பொண்ணை
இத முன்னாடியே சொல்லுறாங்க.
ஆமா, அது தேவையில்லை.
அம்மாலே
ஆ
மாமா என்னால் ஓடாக முடியல, நீ போய் வந்துட்டப்பா.
அம்மாலே,
ஆ
அதனால தேவியாலத்துல விடைபெற்றாச்சு.
ஆ ஆமா, அங்கதாங்க போகணும்.
எங்க போவோம் நம்ம? ஐவர் பட்டணம் எங்க இருக்குது?
ஆமா, எங்க இருக்குது?
அந்த அஞ்சு பேர் எங்கடா இருக்கிறானுங்க இப்ப?
உபலாயபுரத்தில் இருக்காங்க.
எங்க இருக்கிறானுங்க?
உபலாயபுரி.
உப்புக்கார் வீட்டுல இருக்கிறாங்க.
ஆ, உப்புக்கார விட்டு இல்லைங்க, உபலாயப்பட்டினம்.
உப்புலாயப்பட்டினத்துல தங்கி இருக்கிறாருங்க அஞ்சு பேரும்.
ஆமா, அஞ்சு பேர் இருக்கானுவோ. ஆமா ஆமா,
சகாதேவன் அங்க தானே இருக்கிறான். அந்த அஞ்சு பேர்னா வீமனும் அங்க தானே இருப்பான்.
பீமா, அர்ஜுன, நகுல, சகாதேவ, தர்மராஜ் அஞ்சு பேர் அங்கதான் இருப்பாங்க.
நான் உன்கிட்ட ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறேன்.
ஏன் எதுக்கு
அந்த வீமனை மட்டும் எப்படியாவது எடையை கூட்டு போயிடும்.
நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து ஆள் இட்டு முடியா? நீ பயமில்லா போயிடலாம்யா?
நான் வீமன் இல்லைன்னா நான் கொஞ்சம் தைரியமா போவேன்.
ஆமா,
அந்த வீமன் இருந்தா தான் எனக்கு கொஞ்சம் பயம்.
பயம்.
நூத்தி ஐம்பது போதுமா? இன்னும் நூத்தி ஐம்பது சேர்த்து தரட்டேன்.
இன்னொரு நூற்றி ஐம்பது சேர்த்து கொடுத்தா கூட பரவாயில்ல.
அவர்கிட்ட
ரெண்டாயிரம் ரூபாய் தான் வாங்கி போ.
ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து போய் நீ என்ன பண்ணுன்னு சொல்லி இப்பயே தரலாம்.
சொல்றேன் கேளுங்க. சரி போவேன்.
சிரிக்காம சொல்லணும். இங்க நில்லுன்னு.
சரி மறந்து போயிட்டு
மரக்கான எடுத்துட்டு போவ ரெண்டாயிரம் ரூபாய்.
எட்டுன்னு போயிட்டு பசங்க இருப்பானுங்க, எல்லார்கிட்டயும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க. ஒரு நூறு நூறு ரூபாய் கொடுத்தா எத்தனை வருவாங்க கணக்கு பண்ணுங்க.
கொடுத்தா என்னத்துக்கு?
ஆளுங்க
எதுக்கு கோசம் வச்சுக்குவா?
வாதியாரு
பசங்க கூப்பிடுற, என்னத்துக்கு கூப்பிடுற?
எதுக்கு கூட்டா
பீமன் தூங்குவான், அவன் காலை கட்டி போட்டு.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்தா இருபது பேர் வருவான்.
ஓஹோ
பீமன் தூங்குவான். அவன் கையையும் காலையும் கட்டிட்டு அந்த வீமனை தூக்கி போயிடலாம்.
கட்டி போட்டா. ஆ
ஆமா.
அடங்கோத்த, உனக்கு இந்த யோசனை வந்துதான். அவன் எவ்வளவு திறமையா சொல்றான்.
ஆமா, கிளம்ப ஆ
சரி, அதெல்லாம் விடு. இந்த ராத்திரி நேரத்துல வீமன் எப்படி தூங்கி தான் இருப்பான்.
ஆமா,
தூங்கும் போது வீமனுக்கு தெரியும், இங்க எங்கன்னா வீமங்கிறானான்னு பார்க்கணும்.
இங்க யாரு இங்க யாரும் இல்லைங்க.
வீமனுக்கு தெரியாம நாம போய் சகாதேவனை பார்த்துடலாம்.
ஆமா, எப்படி பார்க்க முடியும்?
எங்க அங்க போனா தான் பார்க்க முடியும்.
தெரியும்.
அங்க போவோம், என்ன நடக்கணும்னு பார்ப்போம்.
ஆ ஐந்து வீடு இருக்குதுங்க, எந்த வீடுன்னு கண்ட?
அங்க போய் பார்ப்போம், வா போவோம்.
சரி வா, போய்மா போவோம்.
ஏய், அட அஸ்தினாபுரியை விட்டு பட்டணத்தை நாடி
ஓய் ஆமா, ஓஹோ, வந்து கொண்டிருக்க இப்படியாக சகாய.
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன ராஜன் சென்று கொண்டிருக்க ஐவரில் இளையோர்.